வணக்கம். இந்த பதிவில் திருமண தடை ஏற்படுத்தும் களத்திர தோஷம், இதற்கு பரிகாரம் செஞ்சால் கெட்டி மேளம் கண்டிப்பாக கொட்டுங்க. ஆக திருமண தடைகள் இருக்கக்கூடிய யார் யாருக்கெல்லாம் இந்த வீடியோ பதிவு பார்க்குறீங்களோ, திருமணத்தில் தடைகளை ஏற்படுத்துதோ அவங்களுக்கெல்லாம் இந்த வீடியோ பதிவு கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ பதிவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் கேளுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு யோகமான அமைப்புகள் இருக்குது. என்ன மாதிரியான ஒரு பிரச்சனைகள் இருக்கும், தடைகள் எப்படி வரும், அதுக்கு பரிகார முறைகள் என்ன அப்படின்றத இந்த வீடியோ பதிவில் முழுவதுமாக பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் உங்களுக்கு கேளுங்க. அப்போ மனிதராக பிறந்த இந்த வாழ்க்கையில் நமக்கு திருமணம் அப்படின்றது மிக மிக முக்கியமான ஒன்றாக இருக்குங்க. அப்போ சிலருக்கு சீக்கிரமே திருமணம், மேரேஜ் அப்படின்ற விஷயம் ஆயிரும். சில பேருக்கு ஒரு திருமண தடைகள் தோஷமாக தாமதமாக ஏற்படும். சில பித்ரு தோஷ அமைப்புகள் இருக்கும்போது கூட இந்த திருமண பாக்கிய அமைப்புகள் லேட்டாகும். களத்திர தோஷம் அப்படின்னு விஷயம் சொல்லுவோம். அப்போ அந்த அமைப்பு கூட சில டைமிங்கில் உங்களுக்கு ஒரு திருமண வரன்கள் பார்க்குறது வர்றது அமைதியில் ரொம்ப வருஷ கணக்கில் மேரேஜுக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருப்பாங்க. இன்னும் ரொம்ப காலம் ஆன பிறகும் கூட திருமணம் நடைபெறாது. அந்த மாதிரியான அமைப்புகள் கூட இருக்கும். அப்போ ஜாதகத்தில் தோஷ அமைப்புகளாக இருக்கும் போதும் திருமணம் அமைவதில் தடைகள் பிரச்சனைகள் ஏற்படும். அதனாலேயும் உங்களுக்கு திருமண தடை தாமதங்கள் ஏற்படும். அப்போ அதுக்கு அந்த திருமண தடைகளாக ஏற்படுறதுல என்ன மாதிரியான ஒரு தோஷ அமைப்புகள்லாம் இருக்குது, உங்களுக்கு என்ன மாதிரியான தோஷ அமைப்பு இருக்குது, அதையும் நீங்கள் பாருங்கள். களத்திர தோஷம் அப்படின்னு விஷயம் சொல்லுவாங்க. அடுத்து பாப கர்த்தாரி தோஷம் அப்படின்ற விஷயமும் இருக்குங்க. அடுத்து சுக்கிர பகவான் பாதிக்கப்படும் போது ஒரு சுக்கிர தோஷம் அப்படின்ற அமைப்பும் இருக்கும். அடுத்து சூரியன் பாதிக்கப்படும் போதும் சூரிய தோஷம், செவ்வாய் தோஷம் அப்படின்ற அமைப்புகள். அடுத்து பித்ரு தோஷம் அப்படின்ற விஷயமும் இருக்கும். இவ்வளவு இந்த மாதிரியான ஒரு தோஷ அமைப்புகள்லாம் இருக்கும்போது அந்த மேரேஜ் அமைப்புகளில் அந்த தோஷம் நிவர்த்தி அப்படின்றது ஒரு குரு சுக்கிரன் புதனோட தொடர்புகள் ஒரு வளர்பிறை சந்திரன் அப்படின்றத இருக்கும்போது பௌர்ணமி யோகத்தில் இருக்கும்போது அந்த தோஷம்லாம் நிவர்த்தியாகி கொஞ்சம் சீக்கிரம் மேரேஜ் ஆயிரும். மேரேஜுக்கெல்லாம் தடைகளாகவே போயிட்டுருக்கு இல்லையா, அதுக்கெலாம் ரீசன்லாம் இந்த மாதிரியான ஒரு தோஷ அமைப்புகள்லாம் இருக்கிறது தாங்க.
அப்போ நம்மளுடைய ஜாதகத்தில் என்னென்ன தோஷம் இருக்குது அப்படின்ற விஷயங்களை பார்த்தோம். அப்போ அதுக்கு என்னென்ன மாதிரியான ஒரு பரிகார முறை பண்ணால் நமக்கு திருமணம் நடைபெறும், ரைட்டுங்களா? அப்போ அதுக்கான ஒரு விஷயத்தை நம்ம பார்க்குறாங்க. அப்போ நம்மளோட வாழ்க்கையில் ஒரு ஆணாக இருந்தாலும் சரிங்க, பெண்ணாக இருந்தாலும் கண்டிப்பாக திருமண வாழ்க்கையை நம்மளோட வாழ்க்கையவே முழுமையாக்குறது அந்த திருமண வாழ்க்கை தான். அப்போ இளம் வயதிலேயே திருமணமானால் மிகவும் கொடுத்து வச்சவங்க அப்படின்னு சொல்லுவோம். அப்போ லேட்டானா ஒரு கொஞ்சம் பாக்கியம் குறைவு அப்படின்ற விஷயத்த நம்ம சொல்லுவோம். அப்போ கோவிலுக்கு வந்து போயிட்டு பரிகாரம் செய்தால் கண்டிப்பாக நல்ல வரங்கள் கிடைக்கும் அப்படின்றது நம்மளோட முன்னோர்களோட ஒரு அருள்வாக்கு. அந்த விஷயங்களும் உங்களுக்கு பாசிட்டிவாக இருக்கும் அப்படின்றது தான் இந்த வீடியோ பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். அப்போ ஜாதகத்தில் ஒரு தோஷ அமைப்புகள்னு வந்துருச்சு இருக்குது அப்படின்றாங்க. அப்போ நம்ம ஏர்லியராகவே மேரேஜ் பண்ணுறது, அவசரப்படுறது அப்படின்ற விஷயம் பண்ணக்கூடாதுங்க. அப்படி பண்ணால் அந்த திருமண அமைப்புகள்லையோ அல்லது ஒரு லவ் சம்மந்தப்பட்ட விஷயங்களை பண்ணிட்டு உடனே மேரேஜ் ஆன உடனே பார்த்திங்கன்னா 2 மாதத்தில் பிரிஞ்சு போயிடுறாங்க. அந்த மாதிரி இருக்கு இல்லையா? அப்போ வந்து தோசை அமைப்புகள் இருக்கும்போது ஏர்லியராக மேரேஜ் பண்ணதை தவிர்க்க வேண்டும். அப்போ தவிர்த்தால் கண்டிப்பாக அந்த உங்களுக்கு ஒரு தடைகள் பிரச்சனைகள் வர்றதுலேருந்து நீங்கள் ஒரு வாழ்க்கையை ஒரு நல்லபடியாக கண்டிப்பாக இருக்கும் அப்படின்றது தான். அப்போ ஏர்லியராக மேரேஜ் பண்ணிட்டா திருமண முறிவு ஏற்பட்டு அந்த விஷயத்தை மறக்க முடியாமல் அப்படி பிரச்சனையிலேயே இருப்பாங்க. வாழ்க்கையே ஒரு நரகமான வாழ்க்கையாக வாழ்வாங்க. அப்போ அந்த மாதிரியான தோஷ அமைப்புகள் இருக்கும்போதும் ஏர்லியராக மேரேஜ் பண்ணுறதுனால இந்த மாதிரியான ஒரு தடை அமைப்பு வந்துருங்க. அதில் கவனமாக நம்ம எச்சரிக்கையாக இருக்கணும். அப்போ ஒருவருக்கு ஒரு நல்ல மனைவி, ஒரு நல்ல ஒரு பார்த்திங்கன்னா கணவன் அப்படின்ற விஷயம் அமைவதற்கு அப்போ அந்த குடும்பஸ்தானம் நல்ல உங்களுக்கு பாதிக்கப்படாமல் வலுவாக இருக்குதுன்னா அப்போ லக்ன ராசிக்கு 2ஆம் இடங்க. அப்போ அந்த குடும்பஸ்தானம் பாதிக்கப்படாமல் இருக்கும்போது கண்டிப்பாக நல்லா இருக்கும். அடுத்து களத்திர ஸ்தானம் அப்படின்னு விஷயங்கள் சொல்லக்கூடிய 7ஆம் இடத்துல உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு கிரக அமைப்புகள் இல்லாமல் ஒரு சுபகிரகங்களோட பார்வை பெற்று 7ஆம் அதிபதியும் உங்களுக்கு வலுவாக நல்லா இருக்கும்போது அப்போ அந்த களத்திர ஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிரனும் வலுவாக நல்லா இருக்கும்போது கண்டிப்பாக நல்ல ஒரு திருமண வாழ்க்கை சீக்கிரமே மேரேஜ் ஆகுது இல்லைங்களா? அதெல்லாம் அவங்களுக்கு தான். இந்த மாதிரி அமைப்புலாம் இருக்கும்போது சீக்கிரமே திருமணம் நல்ல யோக அமைப்புகளும் கண்டிப்பாக இருக்கும். அப்போ சுக்கிர பகவான் கன்னியில் நீசமாகிறார் இல்லையா? அப்போ நீசமாகும் போது அப்போ அங்கே அப்போ மேரேஜ் அமைவது தான் களத்திரக்காரங்க அவர் தான். அவரே அங்கே நீசமாகும் போது மேரேஜ் அமைப்புகளில் அந்த களத்திர தோஷம் அப்படின்ற விஷயமாக களத்திரக்காரகன் நீசமாவதனால சுக்கிரன் நீசமாவதனால சுக்கிர தோஷம் களத்திர தோஷம் அப்படின்ற விஷயம் உங்களுக்கு ஏற்படும். அதுதான் ஒரு அந்த களத்திர தோஷம் சுக்கிர தோஷம் என்ற அமைப்பு.
அடுத்து உங்களுக்கு அந்த களத்திர காரகன் அப்படின்றதுக்கு பிறகு ஒரு பாப கிரகங்கள், அந்த களத்திர காரகனோட பாப கிரகங்கள் வந்துட்டு வச்சுக்கங்களேன், சனி, ராகு, கேது, அப்புறம் இன்னும் செவ்வாய் எடுத்துக்கலாம், சூரியன் எடுத்துக்கலாம். அப்போ அந்த சுக்கிரனுக்கு முன்னாடியும் பின்னாடியும், அது அப்போ சுக்கிரன் ஒரு பாவகத்தில் இருக்குது, அதுக்கு அடுத்த பாவகத்தில் ஒரு பாவகிரகம், அதுக்கு முன்னாடி பாவகத்தில் ஒரு கெட்ட கிரகம். அப்போ ரெண்டு கெட்ட கிரகம் சுக்கிரனுக்கு முன்னாடியும் பின்னாடி இருந்தால் அது ஒரு பாப கர்த்தாரி தோஷம். அப்போ இந்த மாதிரியான அமைப்புகள் இருக்கும்போதும் அந்த ஜாதகத்தோட வலுவை பொறுத்து கொஞ்சம் திருமண அமைப்புகள் தோஷம் அப்படின்னு சொல்லுவோம், அதுவும் கொஞ்சம் லேட் ஆகும் அப்படின்றது தான். அப்போ பொதுவாகவே உங்களுக்கு சனி பகவான் கடகத்தில் அமர்ந்து ஒரு சந்திரன் மகரத்தில் அமர்ந்தால் அப்போ இது வந்து ஒரு தோஷமாக இருக்கும். ஏன்னா 7ஆம் இடம் அப்போ உங்களுக்கு களத்திர ஸ்தானம் வந்துடுது இல்லையா? அப்போ களத்திர ஸ்தானத்தில் சனி பகவான் அமர்வது அது ஒரு உங்களுக்கு களத்திர தோஷம் அமைப்புகள் இருக்கும். புணர்ப்பு தோஷம் அப்படின்னு விஷயம் சொல்லுவாங்க. அப்போ இந்த புணர்ப்பு தோஷம் இருந்தால் என்ன நடக்கும் அப்படின்னா, மேரேஜ் அமைவதில் தடைகள், பிரச்சனைகள் அப்படின்ற விஷயங்களை ஏற்படுத்தும், தாமதத்தை ஏற்படுத்தும். மேரேஜ் சப்போஸ் ஆயிட்டாலுமே, இந்த புணர்ப்பு தோஷம் இருந்து மேரேஜ் ஆயிட்டாலுமே அப்போ கணவன் மனைவிக்குள்ள ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் ரொம்ப நல்லா நல்லா இருக்காதுங்க, கொஞ்சம் பாதிப்பு அப்படின்ற விஷயமாக இருக்கும். அப்போ அந்த சந்திரன் சனி பார்த்துக்கிட்டாலே பார்த்தீங்கன்னா சன்னியாசி வாழ்க்கை அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அது கூட அந்த மாதிரியான ஒரு தோஷ அமைப்புகள் கூட இந்த மாதிரி ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்பு அதிகமாக உங்களுக்கு இருக்குது அப்படின்றது தான். அப்போ திருமணம் அமைந்தாலும் அப்போ கணவன் மனைவி வந்து ஒரு தாம்பத்தியம் அப்படின்ற விஷயம் பெருசாக இல்லாமல் ஒரு சுமாரான வாழ்க்கை அப்படின்றதா இருக்கும். அப்போ மேரேஜ் ஆகிட்டாலும் நல்லா இருந்தாலுமே நோய் நொடி சம்மந்தப்பட்ட விஷயங்கள் ஏதாவது ஒரு விஷயத்தில் வந்துடும். அப்போ அது மாதிரியான அமைப்புலாம் இந்த தோசை அமைப்புகள் இருக்க மாதிரியான ஒரு பிரச்சனைகளை ஏற்படுத்திடும் அப்படின்றது தான். அப்போ ஒரு குடும்பஸ்தானம், நம்ம அதை பற்றி அடுத்து குடும்பஸ்தானம் வந்தாலும் குடும்பஸ்தானத்தில் களத்திர ஸ்தானாதிபதியோ அல்லது ஒரு பார்த்தீங்கன்னா ஒரு கூட்டு பாவ கிரகங்களோட அமைப்பு, அப்புறம் 7ஆம் இடத்துலையும் ஒரு பாவகிரகங்கள் அமைப்பு அப்படின்றது. அப்போ 2 7 அப்படின்ற விஷயங்கள் பாவகிரகங்கள் இருக்கும்போது அது ஒரு பாதிப்பை கொடுக்கக்கூடிய அமைப்பாக அந்த தோஷமாக இருக்கிறதுனால மேரேஜ் அமைப்புகளையும் குடும்ப அமைவதிலையும் கலத்திரம் திருமண அமைவதிலையும் லேட்டாக கொடுக்குது. அதுவும் ஒரு தோஷ அமைப்பாக உங்களுக்கு இருக்கும்.
அடுத்து பார்த்தீங்கன்னா, ஒரு இரண்டாம் அதிபதி அப்படின்றது பார்த்தீங்கன்னா, ஒரு பாவகிரகங்களோட போய் சேர்றது. அதாவது 2, 8 பாதிக்கப்படுது, அது ஓகேங்க. இப்போ இரண்டாம் அதிபதி போய் உங்களுக்கு சனி, ராகு, கேது அப்படின்ற விஷயங்களோட ஒரு பாதிக்கப்பட்டு, அப்போ ஒரு ராகு கேதுவோட அந்த சேர்க்கை, செவ்வாயோட சேர்க்கை, அப்போ பாவகிரகங்களோட சேர்க்கை ஏற்பட்டு ஏதாவது ஒரு பாதிப்பு ஏற்படும் போது அந்த பாவகங்களோட ரெண்டாம் அதிபதி சேர்ந்தாலே குடும்ப அமைதியில் பிரச்சனை அப்படின்ற விஷயங்களை கொஞ்சம் ஏற்படுத்திடும். ஏழாம் அதிபதி, இரண்டாம் அதிபதி அந்த ரெண்டு அதிபதிகளுமே ஒரு சனி, ராகு, கேதுவோட சேர்ந்து ஒரு பாதிக்கப்படும் போது குழந்தை அந்த திருமண அமைப்புகளை தடைகள் ஏற்படுத்தக்கூடிய அமைப்பு அப்படின்ற விஷயம் உங்களுக்கு வரும். அடுத்து ராகு கேது சர்ப்ப கிரகங்களோட தோஷ அமைப்புகள். அப்போ ராகு கேதுக்களோட ஒரு சர்ப்ப கிரக தோஷ அமைப்புகள் ஒரு ஜாதகத்தில் குடும்பஸ்தானத்தில், அப்போ இரண்டாம் அதிபதி அப்படின்றதுல ஏழாம் அதிபதி அவங்களோட வீட்டில் ராகு கேதுக்கள் போய் நிற்கிறதுங்க. அசுப கிரகமான ராகு கேதுக்கள். அப்போ அந்த வீட்டிலேயே ஒரு கிரகம் உச்சமாகவும் இருக்கிறது. இன்னும் அந்த ராகு கேது பார்த்தீங்கன்னா என்னை யாரு கூட இணையுதோ அப்படின்ற விஷயத்த அவங்களோட விஷயத்த பாதிக்கவும் செய்யும், கடுமையாக ஒரு கூட்டியும் கொடுக்கும். அப்படின்றப்ப அந்த இரண்டாம் இடம் ஏழாம் இடத்துல ஒரு ஒன்றுக்கு மேற்பட்ட திருமணங்கள் அமைவதோ அல்லது திருமணத்தை தடையை எப்படி திருமணம் அமையாமல் தடை செய்வதோ அந்த மாதிரியான ஒரு பிரச்சனைகளையும் ஏற்படுத்தும் அப்படின்றது தான். அப்போ இதெல்லாம் இது வரைக்கும் இருக்குங்க, இவ்வளோ தோஷங்க இருக்குது, அதை பற்றிலாம் சொல்லிட்டீங்க. எனக்கும் அப்படிதாங்க இருக்குங்க. மேரேஜ் ஒரு நிவர்த்தி என்னங்க பண்ணலாம், எப்படிங்க பண்ண முடியும் அப்படின்றத கண்டிப்பாக கேட்பீங்க. அதுக்கான விளக்கங்களை நம்ம பார்க்கலாம். அப்போ பெண்ணுக்கு மட்டுமே பார்த்தீங்கன்னா அந்த எட்டாம் இடம் அப்படின்னு சொல்லுவாங்க. எட்டாம் இடத்துலையும் இதுதான் அவங்களுக்கு மாங்கல்ய ஸ்தானம். அப்போ அந்த மாங்கல்ய ஸ்தானத்தில் ஒரு சூரியன், செவ்வாய், சனி, ராகு, கேது ஆகிய அந்த கிரகங்கள்லாம் ஆட்சி உச்ச பலம் பெற்று ஒரு நல்ல யோக அமைப்புகளாக இருந்தால் அப்போ தோஷம் அப்படின்றது நமக்கு கொஞ்சம் குறையும். எட்டாம் இடத்துல இருக்கிறது பாதிப்பு. அங்கே வந்து குருவோட ஒரு தொடர்போ புதன் ஒரு சுக்கிரனோட தொடர்பு வந்துடணும். எட்டாம் இடத்துல இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்கிறது பெண்ணுக்கு மாங்கல்ய பாக்கியம் அப்படின்ற விஷயத்துல ஒரு தோஷத்தை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பு. அந்த தோஷ அமைப்புகள் இருக்கும்போது குரு சம்மந்தப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு வந்துடணும். அதில் தான் உங்களுக்கு ஒரு யோக அமைப்பு கண்டிப்பாக கொடுக்கும். அம்மா தோஷம் நிவர்த்தியாகும்.
அப்போ இந்த மாதிரியான அமைப்பில் பிரச்சனை அங்கே 8ஆம் இடத்துல போய் கிரகங்கள் பாவ கிரகங்கள்லாம் கூடி இருக்கும்போது என்ன ஆகும்னா, புகுந்த வீட்டில் போயிட்டு மாமனார் மாமியார் சண்டை பிரச்சனை, மேரேஜ் ஆனோடனே போனோடனே தனியாக போகிறேன், கூட இருக்க மாட்டேன், ஃபேமிலியோட இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி பிரிகிறாங்க இல்லையா? இது மாதிரியான அமைப்புகள்லாம் வந்துடும். அப்போ 8ஆம் இடம் இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் இருக்கும்போது சுமங்கலி பூஜை அப்படின்னு விஷயங்கள் பண்ணுவாங்க இல்லையா? அப்போ அந்த மாதிரியான பூஜை அடிக்கடி கலந்துக்கணும், பண்ணணும். 8ஆம் இடம் பாதிக்கப்படும் போது அப்போ சுமங்கலி பூஜை அப்படின்றத நம்ம அந்த பெண்கள் பண்ணணும், பண்ணால் நல்லாயிருக்கும். அப்போ அந்த தோஷ அமைப்புகள்லேருந்து மேரேஜ் ஆனாலும் ஒரு அந்த புணர்ப்பு தோஷம் அந்த தோஷம் இருக்கு இல்லையா, அடிக்கடி சுமங்கலி பூஜை பண்ணிங்கன்னா கண்டிப்பாக அந்த குடும்பத்தில் பிரச்சனைகள் வராமல் அமைப்பாக இருக்கும். அப்புறம் நாகதோஷ அமைப்பு அப்படின்றது. அப்போ ஆண் பெண் இருவரோட ஜாதகத்துலேயும் லக்ன இடத்துல இருந்து உங்களுக்கு 2, 4, 5, 8, 12 அப்போ இந்த மாதிரியான இடங்கள்லாம் உங்களுக்கு அந்த சர்ப்ப கிரகங்கள் ஒரு ராகு கேது அப்படின்ற அமைப்புகள், 2ஆம் இடம்னா தனம் வாக்கு, அப்புறம் குடும்பஸ்தானம், திருமணம் 7ஆம் இடம் களத்திரஸ்தானம், அப்புறம் பார்த்தீங்கன்னா 8ஆம் இடம் மாங்கல்ய ஸ்தானம், அப்போ 5ஆம் இடம் புத்திர பாக்கிய ஸ்தானம். இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாத்தையும் அப்போ குடும்பம் அமைகிறதுல, களத்திரம் திருமணம் அமைவதில், அப்புறம் குழந்தை, அப்புறம் கணவனோட அமைப்பு, அப்புறம் 5ஆம் இடம் குழந்தை பாக்கிய அமைப்பு. அப்போ இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் உங்களுக்கு அங்கே போய் நிற்கும்போது திருமணத்தில் தடைகள் பிரச்சனைகளை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பு இருக்குது. அடுத்து பித்ரு தோஷங்க, நம்மளுடைய முன்னோர்கள் செய்த ஒரு துர்பாக்கியம் அப்படின்ற அமைப்புகளாக அப்போ உங்களோட வழி சந்ததியினருக்கு பிரச்சனை ஏற்படணும், புத்திர பாக்கியம் ஏற்படணும், திருமண தோஷம் ஒரு விஷயங்கள்லாம் ஏற்படணுன்ற அதில் ஒரு தோஷ அமைப்புகளும் இருக்கும் இல்லையா? அப்போ இந்த மாதிரியான அமைப்புகளாலையும் உங்களுக்கு ஒரு திருமண பாக்கிய தடைகள் பிரச்சனைகள் ஏற்படுத்துது. ஓகே, இப்போ பரிகாரம்லாம் என்னென்ன மாதிரியான விஷயங்கள்லாம் பண்ணலாம் அப்படின்னு பார்க்கும்போது, ஒரு ராகு கேது பாதிக்கப்பட்டிருக்கும் போது திருநள்ளாறு போயிட்டு, உங்கள் சனி பகவான் பாதிக்கும் போது திருநள்ளாறு, ராகு கேதுக்கு திருநாகேஸ்வரம் அப்படின்ற விஷயங்களுக்கு போய் அங்கே முக்கியமாக அந்த குழந்தை பாக்கிய அமைப்பு, திருமண தடை தோஷங்கள் அந்த இதுக்காக பரிகார பூஜைகளை ராகு கேது பகவானுக்கு திருநாகேஸ்வரம் அப்படின்ற விஷயம் போகலாம். சனி பகவானுக்கு திருநள்ளாறு எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம், அங்கே போயிட்டு பரிகார பூஜைகள் பண்ணலாம். சுக்கிர பகவான் உங்களுக்கு பாதிக்கப்படும் போது ஒரு திருமணஞ்சேரி அப்படின்ற விஷயங்கள் போயிட்டு ஒரு ரெண்டு பேருமே போயிட்டு கணவன் மனைவி பிரச்சனைகள் இருந்தாலும் போகலாம், அல்ல திருமண பாக்கிய தடைகள் அப்படின்ற விஷயங்கள் இருந்தாலும் உங்களுக்கு அங்கே போயிட்டு பரிகார பூஜைகள் பண்ணலாம். சப்போஸ் எங்கேயுமே போக முடியாது, ஏதாவது ரொம்ப தூரம் அப்படின்னா பிள்ளையார்பட்டிங்க. அனைத்து கிரகங்களுமே 9 கிரகங்களுமே பார்த்தீங்கன்னா அந்த விநாயகர் பகவான் ஒரு காலடியில் சரணம் அப்படின்றப்ப பிள்ளையார்பட்டி போயிட்டு நீங்கள் வழிபாடு பூஜைகள் பண்ணிட்டு ஒரு பரிகார பூஜைகள் பண்ணிட்டு வரலாம். வந்தால் கண்டிப்பாக அனைத்து சகல கிரகங்களோட தோஷ அமைப்புகளும் நிவர்த்தி ஆகக்கூடிய அமைப்பு இருக்குது. உங்களுக்கு ஒரு மேரேஜ் அமைப்புகளில் தடைகள் இருந்தால் அறுபடை வீடுகளான முருகப்பெருமானோட ஆலயம் சென்று பால் அபிஷேகம் செஞ்சுட்டு வரலாம். வந்தால் சீக்கிரமே உங்களுக்கு மேரேஜ் அமைப்பு யோகம் வரும். சப்போஸ் மேரேஜ் ஆயிடுச்சு, குழந்தை பாக்கிய அமைப்பு தடைகள் தோஷமாக இருக்குது அப்படின்னா சஷ்டி விரதம் பெண்கள் இருக்கலாம். சொன்ன மாதிரி ஒரு அறுபடை வீடான முருகப்பெருமானோட ஆலயம் சென்று பால் அபிஷேகம் செஞ்சுட்டு வரலாம். வந்தால் சுப செய்தி வீட்டுக்கு தானே தேடி வரும். நல்ல யோக அமைப்புகள் இருக்கும். சனி பகவானோட தோஷ அமைப்புகளாக அதிகமாக உங்களுக்கு இருக்குது அப்படின்ற பட்சத்தில் மாசத்துல 2 நாள் பிரதோஷ வழிபாடு வருதுங்க. அப்போ பிரதோஷ வழிபாடு பண்ணுனா கண்டிப்பாக உங்களுக்கு யோக அமைப்புகள் பிரதோஷ வழிபாடுனாலே அந்த சிவபெருமானோட வழிபாடு பண்ணிங்கன்னா உங்களுக்கு அந்த திருமண தடைகள் பிரச்சனைகள் இருந்தால் விலகும். திருமணத்தில் ஆகி முறிவு பிரச்சனையாகி இருந்தாலும் பிரிந்து இருக்கிறவங்க ஒன்று சேருவாங்க. மேரேஜ் ஆகாமல் இருந்தாலும் தடைகள் இருந்தாலும் உங்களுக்கு விலகி திரும்ப மேரேஜ் யோகத்தையும் கொடுக்கும். குழந்தை பாக்கிய யோகத்தையும் கண்டிப்பாக கொடுக்கும். நல்ல யோகமான அமைப்பாக இருக்குது அப்படின்றதான். ஆக இந்த மாதிரியான ஒரு நல்ல அமைப்பு பரிகார பூஜைகளை பண்ணிங்கன்னா ஜாதகம் நிவர்த்தியாக இருந்தால் எப்படி ஒரு ஜாதகத்துக்கு என்ன மாதிரியான ஜாதகம் இருந்தால் அது எப்படி நிவர்த்தியாக இருந்தால் தோஷம் பரிகாரம் பண்ணலாம் அப்படின்ற விஷயங்களை பார்க்கும்போது ஒரு ஜாதக அமைப்பு தோஷ அமைப்புகளை எப்படியெல்லாம் இருக்குன்னு சொன்னீங்கன்னா தோசை இருக்குது. அந்த தோசை அமைப்பு இருக்க கிரகங்கள் கூட அந்த கிரகங்கள் வந்து குரு பகவான் பார்த்தால் அது கூட இருந்தால் அப்போ ரெண்டாம் இடத்துல பாவகிரகங்கள் இருக்குன்னா அங்கே குரு இருந்தால் அல்லது வேற பாவகத்திலிருந்து அந்த இரண்டாம் இடத்தை குரு பார்த்தால் கண்டிப்பாக தோஷம் நிவர்த்தி. இவங்க எல்லாமே பரிகாரம் பண்ணால் உடனே உங்களுக்கு அந்த நினைத்த காரியம் கைகூடும், பாசிட்டிவாக இருக்கும். சப்போஸ் அதோட குருவோட பார்வையோ ஒரு நல்ல விஷயங்கள் சுபகிரகங்களோட தொடர்பு இல்லாமல் இருந்தால் மட்டுமே கொஞ்சம் தாமதம் ஆகும். அப்படி இல்லைன்னா நிவர்த்தியான ஜாதகமாக இருந்தால் உங்களுக்கு கண்டிப்பாக சீக்கிரமே அந்த யோகா அமைப்புகளை சூப்பராக கொடுக்குங்க. அப்போ இந்த வீடியோ பதிவை முழுவதுமாக கேட்டிருந்தீங்கன்னா என்ன மாதிரியான தோஷ அமைப்புகள்லாம் இருக்குது, எதனாலலாம் அந்த திருமணம் தடைகள் அப்படின்ற விஷயங்கள்லாம் பாதிக்கப்படுது அப்படின்றத பற்றியும் ஒரு பரிகார பூஜைகள் என்ன மாதிரியெல்லாம் விஷயங்கள்லாம் இருக்குது, அது எங்கே எங்கெல்லாம் பண்ணலாம் அப்படின்றத தெளிவாக பார்த்தோம். இதுபோல் நிறைய தகவல்கள் கண்டிப்பாக நம்ம பார்க்கலாம். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோஸ்க்கெலாம் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோ போடும்போது கண்டிப்பாக உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். பார்த்து பயனுள்ள தகவல்களை தெரிஞ்சுக்கங்க.
நன்றி, வணக்கம். இந்த வீடியோ பார்க்கக்கூடிய நண்பர்கள் உங்களோட ஒரு நண்பருக்கும் தேவைப்பட்டால் ஷேர் பண்ணுங்கள். உபயோகமுள்ளதாக கண்டிப்பாக இருக்கும். சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.